ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. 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 வணக்கம் நண்பர்களே. நான் ஒரு வீடியோ போட்டு ரெண்டு நாளைக்குள்ளார அடுத்த வீடியோ போடுறேன். இது வந்து சித்தரோட மகிமை, ரெண்டாவது மகிமை, எனக்கு நடந்த ஒரு மிராக்கிள் இது. நான் இந்த யூடியூப் சேனல் ஏன் பண்ணுனேன்னா, ஆரம்பிச்சேன்னா வந்து கமெண்ட்டில் நம்ம வந்து டைப் பண்ணி பண்ணுறப்ப இவ்வளோ எலாபரேட்டாக நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஷேர் பண்ண முடியாது. அப்போது அதனால் வந்து நான் வந்து சித்தரோட மகிமையை இந்த மாதிரி ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை பண்ணேன். ஏன்னா என்னோட இதை பார்த்துட்டு ஒரு நூறு பேர் பார்த்தா கூட அதில் ஒரு பத்து பேர் வந்து சித்தரை ஃபாலோ பண்ணி அவங்க நன்மை அடைஞ்சாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எல்லாருக்குமே இப்போ வந்து சின்னதுலேருந்து பெருசாக வந்து கலியுகத்தில் நிறைய பேருக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அவங்கவுங்களுக்கு வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கி நல்லபடியாக வந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் என்னோட பிரார்த்தனை. நம்ம மட்டும் இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட பிரார்த்தனை. அதுக்காக தான் நான் வந்து இந்த இதை போட்டேன். அதில் என்ன பெரிய விஷயம்னா, நூறு வியூஸ் தான் நான் எதிர்பார்த்தேன். ஒரு ஒரு மாசத்துல ஒரு நூறு நூறு வியூஸ் கிடச்சிச்சினாலே அதில் ஒரு பத்து பேர் பலனடைவாங்க அப்படின்னு. ஆனால் மிராக்கிள் என்னன்னா, ரெண்டே நாளில் நான் இந்த இதை வந்து நான் அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சது, இந்த வீடியோ போட்டது யாருக்குமே நான் ஷேர் பண்ணவே இல்லை. என் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணல, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணல, யாருக்குமே தெரியாது. நான் அதை பண்ணிட்டு எனக்கு நம்பவே முடியல. ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட்க்கு மேலே வியூஸ் போயிடுச்சு. ஸோ இதில் ஒரு நூறு பேராவது இதை வந்து இந்த சித்தரை ஃபாலோ பண்ணுவாங்க. நூறு பேர், நான் நூறு பேர் ஃபாலோ பண்ணால் நூறு பேருக்கும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது அதில் சென் பர்சன்ட் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்போது வந்து உண்மையிலேயே பெரிய விஷயம் தான், ஒரு மிராக்கிள் தான். அதனால் வந்து இன்னும் இதை பார்க்குறவங்களும் அவரை ஃபாலோ பண்ணுங்கள். அவரை வந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்கிற வந்து கண்கண்ட தெய்வம் அவர். அதனால் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் பலன் பயனடைங்க. நானும் இன்னும் நிறைய வேண்டுதல் வச்சுருக்கேன் சித்தர்கிட்ட. எனக்காகவும் என்ன என்னை சார்ந்தவர்களுக்காகவும் நிறைய வேண்டுதல் வச்சுருக்கேன். நான் ஒன்று ஒன்றா நடக்க நடக்க ஒவ்வொரு மிராக்கிளாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நன்றி நண்பர்களே.